செங்கோல் என்பது நம் தேசியத்தின் அடையாளம். செங்கோல் என்பது தமிழின் அடையாளம், தமிழ் கலாச்சாரத்தின் அடையாளம், நல்லாட்சியின் அடையாளம், நீதி வழுவாத ஆட்சியின் அடையாளம், சமநீதியின் தர்மத்தின் அடையாளம். ஆனால் அந்த அடையாளத்தை சரியாக புரிந்து கொண்ட நம் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் அதை புதிய பாராளுமன்றத்தில் நிறுவினார்கள். ஆக ஒவ்வொரு தமிழர்களின் சார்பிலும் நாம் அவருக்கு முதலில் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஆனால் இந்த தமிழின் அடையாளமாக, தமிழ் கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கின்ற இந்த செங்கோலை காமத்தின் அடையாளமாக, கீழ்த்தரமாக கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே சொல்லி இருக்கிறார் என்றால் பாராளுமன்றத்தில் அதற்கான வன்மையான கண்டனத்தை இந்த செயற்குழு, இந்த பொதுக்குழு தெரிவித்துக் கொள்கிறது. அது மட்டுமல்ல, காமத்தின் அடையாளம் என்று சொல்லும் பொழுது அவர் நமது தமிழக தமிழ் மூவேந்தர் மன்னர்கள் அவர்களை இழிவுபடுத்தவில்லை, தமிழ் பெண்களையும் அவர் இழிவுபடுத்தி இருக்கிறார். அதற்காக பெண்ணினத்தின் சார்பிலும் கடுமையான கண்டனத்தை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் அதற்கு ஆதரவு தெரிவித்த காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நமது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தமிழின் அடையாளம், தமிழ் கட்சி, தமிழின் அடையாளம். ஆனால் தமிழின் அடையாளமாக இருந்தாலும் தமிழ்தான் எங்கள் உயிர் மூச்சு என்று ஆட்சிக்காகவும் ஓட்டுக்காகவும் சொல்லிக் கொண்டிருக்கும் கட்சிகள் இங்கே இருந்து சென்ற நாற்பது உறுப்பினர்களும் எந்தவித எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. அதற்கும் நமது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஏனென்றால் தமிழ் என்றாலே அவர்கள் ஆன்மீக தமிழை ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் இனிமேல் தமிழகத்தில் ஒலிக்கப் போவது அண்ணாவின் தமிழ் அல்ல, ஆண்டாளின் தமிழ். தமிழகத்தில் ஒலிக்கப் போவது பெரியாரின் தமிழ் அல்ல, பெரியாழ்வாரின் தமிழ். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய சிவராஜ் சிங் சௌகான் அவர்களின் அனுமதியோடு, மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை அவர்களின் அனுமதியோடு நமது தமிழகத்தை மத்தியில் நமக்கு எல்லாம் நமது உறுதுணையாக இருந்து கொண்ட தம்பி முருகன் அவர்களின் அனுமதியோடு, நான்கு பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களின் அனுமதியோடு, நமது பார்வையாளர்கள் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்கள் மற்றும் சுதாகர் ரெட்டி அவர்களின் அனுமதியோடு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இந்த பொதுக்குழு செயற்குழு எதற்காக கூடியிருக்கிறது? ஆட்சி மாற்றத்திற்காக கூடியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் பொழுது உங்கள் அனுமதியோடு சொல்கிறேன், இதே செங்கோல் தமிழகத்தில் சட்டமன்றத்தை அலங்கரிக்கும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் சபதமேற்போம், தமிழகத்தின் செங்கோல் இந்த சட்டமன்றத்தை அலங்க இருக்கிறது. அதற்கு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவழைத்து அந்த செங்கோலை நாம் நிறுவ வேண்டும் என்று எனது ஆசையை தெரிவித்துக் கொள்கிறேன். செங்கோல் தமிழர்களின் செங்கோல், அதற்கு நாம் மரியாதை செய்வோம் என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அக்கா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக திறம்பட செயலாற்றி நான்கு வரை ஆண்டுகள் இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்து அதன் பிறகு மக்கள் பணிக்கு வர வேண்டும் என்று தன்னுடைய ஆளுநருக்கு கிடைக்கக்கூடிய அந்த மரியாதை, ஆளுநருக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பர்க்ஸ் பிரிவிலேஜஸ் எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஒரு தொண்டராக இருந்து கடுமையாக களத்தில் அக்கா உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் கூட இந்த நேரத்தில் உங்களுடைய முதல் செயற்குழுவாக இருக்கிறது கிட்டத்தட்ட நான்கு வரை ஆண்டுகளுக்கு பிறகு. அதையும் கூட இந்த நேரத்திலே நம்முடைய தொண்டர்கள் எல்லோரும் இங்கே இருக்கின்றார்கள். ஒரு மரியாதையோடு இதை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம், ரொம்ப நன்றி அக்கா. அடுத்து விஜயதாரணி அவர்கள் வழிமொழிவார்.